வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு எங்களுடைய நைட்டு சாப்பாடு தான் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். பாருங்கள், எங்கள் வீட்டு நார்த்தங்காய் மரத்தில் வந்து நார்த்தங்காய் காய்ச்சிருக்கு பாருங்க. இப்போ தான் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு.
இது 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 வந்து இன்னும் இப்போ பெருசாகணும்.
ஆமாம், இதுதான் பெருசாக இருக்கு பாருங்க.
ம்.
ரெண்டு இங்கே வந்து மூணு இருக்குது, நாலு இருக்குது ஹரிங்கண்ணே. இது ஒன்றா இங்கே ஒன்று.
ம்.
இப்போ தான் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்குது.
இங்கே குட்டி உண்டு.
இந்த இங்கே ஒன்று இருக்கு பாருங்க. இது வந்து இன்னும் பெருசாகும், நல்லா பெரிய காயாக வருது.
ம்.
அதனால் வந்து நாங்கள் பறிக்கலை, இன்னும் பெருசாக ஆனதுக்கப்புறம் தான் பறிப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் மணி 6 மணி ஆகுது. இப்போ பிள்ளைங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்காக வந்து டீ வச்சுருக்கேன். டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து சமையல் வேலையை வந்து ஆரம்பிக்க போகிறேன். பாருங்கள், தண்டுக்கீரை இது வந்து இன்றைக்கி கடைய போகிறோம். தண்டுக்கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. டீ குடிச்சிட்டு அடுத்து கீரை சுத்தம் பண்ணுறது தான் வேலை. இப்போ வந்து டீ கொதிச்சுட்டு வடிகட்டி இப்போ குடிச்சிருவோம் ஃபஸ்ட்டு. சரி, டீ குடிப்போமா?
ம்.
சாப்பாட்டுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சு ஒலை வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு தான் செய்ய போகிறேன். டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் மத்தியானத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு நைட்டுக்கு வந்து டிஃபன் செஞ்சுக்குவோம். இட்லி தோசை அந்த மாதிரி வந்து ஏதாவது செஞ்சுக்குவோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரவங்க ஊரில் தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இன்றைக்கி நான் வந்து சாப்பாடு வைக்க போகிறேன். என்னென்னா சோறு வடிச்சிட்டு அதுக்கப்புறமா தக்காளி ரசம், கீரை கடையல், அப்புறம் முட்டை வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். இதெல்லாம் தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ ஒலை வச்சுட்டேன். ஒலை காஞ்சது அரிசியை போட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சிடலாம்.
அம்மா வந்து என்கிட்ட முட்டை ஃப்ரை பண்ணுறேன்னு சொல்லவே இல்லை.
சர்ப்ரைஸ்.
நானும் சும்மா வாங்க, இது சும்மா தான் இருக்கோம், வீடியோ எடுப்போம் அப்படின்னு வந்தேன். அம்மா அப்படியே ஷாக் கொடுத்துட்டாங்க எனக்கு.
ஆமாம், இன்னைக்கு வந்து உனக்கு பிடிச்சது எல்லாமே.
சூரியனும் இருட்டாக போகுது.
மணி 6 ஆயிடுச்சுல, அப்புறம் இருட்டாதான் ஆகும். காஞ்சிருச்சு, இப்போ அரிசி போட்டுக்கலாம். வெளியில் வந்து சாப்பாடு அடுப்பில் வச்சுருக்கிறேன். சாப்பாடு வந்து கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ உள்ள கேஸில் வந்து இப்போ கீரை தாளிக்க போகிறேன். பாருங்கள், கீரையை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சுத்தமாக அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வந்து வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் மூணும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பச்சை மிளகாவுக்கு பதிலாக வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா தான் இன்றைக்கி வந்து சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து வரமிளகா சேர்க்க விருப்பம்னா அந்த மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ஒரு சிலர் வந்து கீரையை வந்து தாளிக்க மாட்டாங்க. அப்படியே வெங்காயம், பூண்டு, மிளகாய் எல்லாத்தையும் கீரையோடு சேர்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்து அப்படியே வந்து வேக வச்சு கடைவாங்க. அப்படியும் செய்யலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாளித்து வந்து செய்ய போகிறேன். நீங்கள் நினைக்கலாம், ஏன்னா நைட்டில் போய் கீரை செய்கிறீங்களே சாப்பிடலாமா அப்படின்னு. இந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வாங்கிட்டோம். காலையில் வந்து செய்கிறதுக்கு டைம் இல்லாதனால செய்யாமல் அப்படியே வச்சுருந்தோம் ஃப்ரிட்ஜில். சரி, அது வந்து வச்சுருந்தோம்னா வீணாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நைட். ஏன்னா அது கீரை வந்து பார்த்தீங்கன்னா 2 கட்டு தான், அதிகமாக இல்லை. அதனால் வந்து எல்லாருக்கும் வந்து எடுத்து கொடுத்தோம்னா ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். அதனால் ஒன்றும் ஆகாது அப்படின்றதுனால இப்போது செய்கிறோம். எண்ணெய் சூடாயிட்டு வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் மூணையும் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வதங்க வேண்டியதில்லை. ஒரு அரை வேக்காடு வெந்தாலே போதும். கீரை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பூண்டும் வதங்கிருச்சு. இப்போ வந்து கீரையை சேர்த்துக்கலாம். கீரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வைக்கும்போது ஒரு சட்டி இருக்குது. ஆனால் இது வந்து வெந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா கால் சட்டி கூட வராது, ஒரு கையளவுக்கு தான் இருக்கும். அது கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துக்கிட்டாலே போதும். ஏன்னா நம்ம கீரை வேற அலசிருக்கோம்ல, அந்த தண்ணி வேற வந்து இருக்கும். அதனால் கம்மியாக சேர்த்துக்கிட்டோம்னா போதும். இப்போ இது வந்து வேகட்டும், மூடி வச்சுருவோம். இப்போ இந்த அடுப்பில் வந்து என்ன பண்ண போகிறேன்னா முட்டை வேக வைக்க போகிறேன். முட்டை பாருங்கள், கழுவிட்டு தண்ணியில் போட்டிருக்கிறேன். இப்போ இதை வந்து வேக வச்சு எடுத்துக்குவோம். வெந்ததுக்கப்புறமா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ முட்டைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து உடையாமல் இருக்கும். இது ரெண்டும் வந்து வேகட்டும். அதுக்குள்ளே நான் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி ரசம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுறேன்.
பாருங்க, கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே கடைஞ்சி விட்டுறலாம். சூட்டோட வந்து நம்ம கடைஞ்சோம்னா கீரை வந்து நல்லா கடைய முடியும். ஆறிடுச்சுன்னா வந்து கடைய முடியாது. நம்ம கீரை வேக வச்சப்போ பார்த்தீங்களா ஒரு சட்டி இருந்துச்சு. இப்போ வெந்ததுக்கு அப்புறம் எவ்வளோன்னு இருக்கு பாருங்க. கீரை வந்து கடைஞ்சாச்சு. அப்படியே மூடி வச்சுட்டு இப்போ ரசம் வந்து நம்ம தாளிச்சிடலாம். சாப்பாடு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. வெந்துட்டான்னு பார்ப்போம். வெந்துட்டு சாப்பாடு வடிச்சாச்சு. அப்படியே வந்து சுடுதண்ணி வந்து தொட்டு போட்டுருவோம். தண்ணி வந்து சூடாயிட்டே இருக்கும். இங்கே வந்து முட்டையும் வந்து வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம முட்டை தோலை வந்து உரிச்சிருவோம். இதில் வந்து வேக வச்ச தண்ணியை வந்து வடிகட்டிட்டேன். வடிகட்டிட்டு இப்போ பச்சை தண்ணி வந்து ஊற்றி இருக்கிறேன். இது அப்படியே வந்து ஆறட்டும். ரசம் தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம தோல் உரிக்க ஆரம்பிச்சிடலாம். ரசம் தாளிக்க எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் சேர்க்குறப்ப சிம்மிலே வச்சுக்கணும், இல்லைன்னா வந்து கருகி போயிடும். அது கூடவே பூண்டு, மிளகு, ஜீரகம் மூணும் வந்து இடித்து வச்சுருக்கிறேன். இதையும் வந்து இப்போ எண்ணெயில் சேர்த்து நல்லா வந்து எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். இந்த பூண்டு மிளகு வந்து நம்ம எண்ணெயில் சேர்க்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ரசம் வைக்கிறோம் அப்படிங்கிறது பக்கத்து வீட்டில் தெரிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி அதிலே வந்து தக்காளியும் வந்து கரைச்சி விட்டுட்டேன். அப்புறம் வந்து பச்சை மிளகாய், மஞ்சத்தூள் இது எல்லாமே வந்து சேர்த்துட்டேன். உப்பும் வந்து பார்த்திங்கன்னா புளி கரைசுறப்பே புளி கூட சேர்த்து கரைச்சிட்டேன். இப்போ இதை வந்து இப்போ இது நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து இப்போ அது கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணி வந்து இப்போ சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். அப்படியே கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ரசம் வந்து நுரக்கட்டி வரட்டும். நுரக்கட்டி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். உப்பெல்லாம் ஏற்கனவே சேர்த்துட்டேன். நுரக்கட்டி வர்றப்ப கொத்தமல்லி தழை சேர்க்கணும். கொத்தமல்லி தழை என்கிட்ட இல்லை, அதனால வந்து சேர்க்கலை. முட்டை வந்து தோலெல்லாம் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அந்த முட்டையை வந்து ரெண்டு ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃப்ரை பண்ணலாம். ரசம் பாருங்கள் நுரக்கட்டி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே வச்சோம்னா அப்புறம் ரசம் கொதிச்சிரும். முட்டையெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அது வறுக்கிறதுக்கு வந்து மசாலா வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், இவ்வளோதான் அதுக்கு. இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ எண்ணெயிலே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா வந்து சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்தோடனே அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை வந்து இப்போ அது கூட சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வந்து எடுத்து சேர்க்கணும். சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து முட்டை எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தெறிக்கும் அப்படியே. அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக வந்து நம்ம போடணும். முட்டை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிறதுனால நான் வந்து 2 டைமாக வந்து வறுத்து எடுக்க போகிறேன். பாருங்கள், சூப்பரான முட்டை வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே வந்து செம்மையாக இருக்குது பாருங்க. இது வந்து இந்த தக்காளி ரசத்து கூட தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து சூடாக இருக்குது. சுட சுட வந்து அப்படியே நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். ஏன்னா இப்போ வந்து பனிக்காலம் இல்லையா, பனி பெய்யறப்ப வந்து நம்ம சூடாக வந்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாருக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துடலாம். இதுதான் இன்றைக்கி எங்களுடைய நைட்டு சாப்பாடு. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.